நம்ம அனைவரும் வந்து ஒரு வீர வணக்கம் செலுத்தணும். ஒரு நிமிடம் அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மௌன அஞ்சலி செலுத்திட்டு நம்ம வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெள்ளலூர் நாட்டில் உயிர் நீத்த ஐயாயிரம் முன்னோர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், பல்லவராயன்பட்டி கிராமத்தின் சார்பாக
வெள்ளலூர் நாட்டில் உயிர் நீத்த ஐயாயிரம் முன்னோர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பல்லவராயன்பட்டி கிராமத்தின் சார்பாக வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், மோடியிலே வாழக்கூடிய உறவினர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைய தினம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டிலே வெள்ளலூர் நாட்டில் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்திற்கு வரி கொடுக்க மறுத்து உயிர் நீத்த ஐயாயிரம் முன்னோர்களுடைய வீர வணக்க நாள். இதே தேதியிலே தான் ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்பாக வரி கொடுக்க மறுத்து உயிர் நீத்தார்கள். அத்தகைய தியாகத்தை செய்த அந்த முன்னோர்களுக்கு இன்று நாம் போடியிலே வேலையாத்தம்மனுடைய கோயிலிலே அவர்களுக்கு நாம் வீர வணக்கத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வு இனி வரும் காலங்களில் இந்திய தேசமே போற்றப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய நிகழ்வாக நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்விலே உங்களுடைய அனைவரும் ஒரு நிமிடம் அந்த முன்னோர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்துமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இதற்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வெள்ளலூர் நாட்டிலே ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டிலே அந்நிய ஏகாதிபத்தியத்திற்கு வரி கொடுக்க மறுத்து ஐயாயிரம் நம் முன்னோர்கள் உயிர் தியாகம் செய்த நாள். அந்த நாளிலே இன்றைய தினம் நமது தருமத்துப்பட்டி வேலையாத்தம்மன் கோயிலிலே அந்த முன்னோர்கள் நினைவாக ஒரு வழிபாடு செய்வதற்காக நாங்கள் அங்கிருந்து உங்களை காண வருகின்றோம். அதாவது இந்திய தேசத்தை அந்நியர்கள் ஆங்கிலேயர்கள் அடிமைப்படுத்த நினைத்த பொழுது அதற்கு அடங்காமல் வரி கொடுக்க மறுத்து போராடி இந்திய தேசத்திலேயே ஏறத்தாழ ஐயாயிரம் உயிர்களை பலி கொடுத்திருக்கிறோம். அத்தகைய மிகப்பெரிய தியாகத்தை செய்த நம் முன்னோர்கள் நமக்கு மிகப்பெரிய கௌரவத்தை பெற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த ஐயாயிரம் பேர் உயிர் தியாகத்தின் விளைவாக வள்ளுவர் நாடே சிதைவுற்று அங்கிருந்து நமது முன்னோர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சிதறி சென்றிருக்கிறார்கள். அவ்வாறு தேனி மாவட்டத்திலே வந்து தருமத்துப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலே குடியேறியிருக்கிறார்கள்.
நல்லா இருக்குல்ல?
அந்த வரலாறு எல்லாம் கள்ளர் பண்பாட்டு மையத்தின் சார்பாக நாங்கள் ஆங்கிலேய ஆவணங்களை கண்டறிந்து அதனை இன்று மத்திய அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சேர்த்து இன்னும் சில மாதங்களிலே நமது முன்னோர்கள் செய்த தியாகம் இந்தியாவிலே முதல் வரிகொடா போர் என்று மத்திய அரசால் அறிவிக்கப்பட இருக்கிறது.
நான் தள்ளி பாரு போய்.
அந்த நன்னாளில் அவரது முன்னோருடைய தியாகம் உலகறிய செய்யப்படும். அத்தகைய இந்த நாளிலே அவர்களுடைய தியாகத்தை நினைத்து அனைவரும் ஒரு நிமிடம் மௌனம் அஞ்சலி செலுத்துவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெள்ளலூர் நாட்டில் உயிர்த்தியாகம் செய்த ஐயாயிரம் முன்னோர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தருமத்துப்பட்டி கிராமத்தின் சார்பாக
கருவத்துப்பட்டி கிராம சார்பாக ஐயாயிரம் முன்னோர்களுக்கு
ஐயாயிரம் முன்னோர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், ஜெய் ஹிந்த்.
வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் ஹிந்த்.